1008 தட்டையும் ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 30 மாட்டு வண்டியில் அந்த தட்டு சீர்வரிசையை எடுத்துகிட்டு போய் அதில் மேலே தாளம், அந்த ஊரில் ஒரு திருவிழா நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு திருவிழா நடந்துச்சு. அது பார்க்குறக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் அது ஒரு பெரிய பெருமை தேடி தர மாதிரி.
இல்லை, இந்த 1008 தட்டு வைக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் தாய் மாமனா அத்தையா யார் செஞ்சிருக்கா?
ஆமாம்,
யார் அதிகமாக உறமுறைகளில் வந்து உங்ககிட்ட கேட்டு அதை செய்கிறாங்க?
சீர்வரிசை வந்து அதிகமாக செய்யக்கூடிய ஒரே ஆள் வந்து தாய்மாமன் தான்.
தாய் மாமன்.
அந்த தாய்மாமன் சீருக்கு மேலே ஒரு சீர் வந்து எங்கேயுமே கிடையாது. இவங்களோட பந்த பாசம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி அதை காட்டுறதுக்கான ஒரு பெரிய அடையாளமே சீர்வரிசை தட்டு தான்.
இதுல என்ன புதுசா உங்களோட யுக்தியை பயன்படுத்திருக்கீங்க?
ஒரு சீர்வரிசை தட்டுனா நம்ம வீட்டிலே வந்து கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் போட்டு எல்லாமே எடுத்து ஒரு சீர்வரிசை தட்டு ஒவ்வொரு வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு தாம்பளை தட்டு வாங்குவாங்க, அந்த வீட்டில் ஒரு தட்டு வாங்குவாங்க, இதெல்லாம் பண்ணி ஒரு சீர்வரிசை தட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. ஒவ்வொரு பேக்கேஜாக வந்து நம்ம வந்து வெள்ளின்னா வெள்ளி, பித்தளைன்னா பித்தளை வந்து நம்மளே எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நம்ம சொந்த பந்தன் எதை தெரிய வைக்கணும்னா இந்த வந்திருக்க உறவினர்களுக்கெல்லாம் அந்த சீர்வரிசை தட்டை கொடுக்க மாட்டாங்க. நம்ம கூட நம்ம சொந்தம் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த தட்டை எடுத்து கொடுப்பாங்க.